Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான சால மீன் குழம்பும் சால மீன் வறுவலும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு மீன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதும் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு இதனுடைய சேர்த்துக்கிடலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை வந்து ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஊற வச்சு வச்சுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். வெந்தயம் வந்து கருகிட்டுனா கசப்பு தன்மை வந்துடும், கருகாமல் பார்த்துக்கணும். இனி ஒரு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நல்லா சூப்பரான டேஸ்ட் கொடுக்கும். இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பில் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா பொன்னிறமாக நமக்கு வேகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கிடலாம். இது கூடயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்குறேன். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி, ஒரு சின்ன சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துருக்குறேன். அதை இதனுடைய சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா மசியணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் எடுத்துருக்கேன் காரத்துக்கு. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துருக்குறேன். இந்த மிளகாய் தூளோட நான் கொஞ்சம் காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துருக்குறேன், கொஞ்சம் கலர் கொடுக்குங்கிறதுக்காக. நல்லா இந்த ஆயிலே நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு கரைச்ச புளி தண்ணியை வந்து இதனுடைய சேர்த்துக்கிடலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டு மூணு பச்சை மிளகா சேர்த்துக்கிடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றி ஒரு பாதி அளவு நமக்கு வத்துற அளவுக்கு வெயிட் பண்ணலாம். இதுக்கடுத்து தான் நம்ம வந்து மீன் போடணும். இப்போ வந்து சிம்மில் அடுப்பை வச்சுட்டு மீன் துண்டுகளை எடுத்து போட்டுற வேண்டியதான். மீன் சேர்த்து ஒரு டென் மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு வந்து ரெடி ஆயிரும். செவன் மினிட்ஸ்லேயே நமக்கு மீன் ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போது ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து சேர்த்துருக்குறேன். தேங்காய்னாலும் சேர்த்து அரைச்சி ஊற்றலாம். அதுக்கு பதில் தேங்காய் பால் ஊற்றினாலும் நல்லா தான் நமக்கு இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி கொதித்து நல்லா மீன் வெந்து வற்றி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கிடலாம். டென் மினிட்ஸ்க்குள்ளே சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து பு உப்பு புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். இனி கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணோன்னா மீன்லாம் உடஞ்சிரும். அதனால் கேர்ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணி விடணும். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு மீன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு தேவையான அளவு திக்னஸ் வந்ததும் மல்லியில தூவி இறக்கிற வேண்டியதான்.
சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு சால மீன் வறுவல் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். மீன் நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. இது கூட உப்பு மிளகாய்த்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். நல்லா சூப்பரான ஃப்ளேவர் இருக்கும். மீனோட ஃப்ளேவர் வந்து நல்லா அதிகமாகவே எடுத்து கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கிட்டோன்னா மூணு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எடுத்தால் கரெக்டாக இருக்கும். நான் சின்ன ஸ்பூன்னால் கூட கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். ஆனால் ஒரு ஸ்பூன் உப்புக்கு மூணு ஸ்பூன் மிளகாய்த்தூள் இவ்வளோ மீனுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு பத்து மீன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்ததில் சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் வந்து ஒரு பத்து மீனுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீனில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நம்ம மசாலா வந்து நல்லா தடவி வச்சிடலாம். தண்ணி எதுவும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு ஒழுங்காக ஈவனாக கோட் ஆகாது, அங்கங்கே நமக்கு உருண்டை உருண்டையாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவுமே சேர்க்காம அப்படியே நம்ம அந்த மீன் கழுவுன தண்ணியிலே நமக்கு ஈஸியாக நல்லா மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். இது ஊறட்டும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் நல்லா ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம பொரித்து எடுத்துட வேண்டியதான். ஆயில் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு மீன் போட்டுட்டு உடனே நம்ம திருப்பி போடக்கூடாது, பிஞ்சு வரும். அதனால் கொஞ்சம் குக் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திருப்பி போடணும். அப்போனா நமக்கு மீன் உடஞ்சி வராது. திருப்பி இதுவுமே நல்லா குக் ஆனதுக்கப்புறம் தான் திருப்பி போடணும். அப்போ தான் நமக்கு பிஞ்சு போகாமல் நல்லா சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு வறுத்து ரெடியாக எடுத்துடலாம். இதை மாதிரி எல்லா மீனையுமே நம்ம பொரித்து எடுத்துடலாம். கொஞ்சம் அகலமான பாத்திரம் இருந்துச்சுன்னா நிறைய மீன் போட்டு ஒரே டைமில் நம்ம பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்லேயும் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.